ஆதி பாரதியில இன்னைக்கு எபிசோடு சூப்பராக போச்சு. நல்ல ஒரு நோஸ் கட்டை நம்ம ஆதி ஸ்வேதாக்கு கொடுத்தாருங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கிங்க, அதே சமயத்தில் லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வேதா சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது என்ன பேசிட்டு இருந்தீங்க, அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க வக்கீல் கிட்ட. அம்மா அது வந்து ஸ்வேதா, நான் உங்ககிட்ட சொல்கிறேன் ஸ்வேதா. வக்கீல் சார் நீங்கள் கிளம்புங்க. இல்லாத நான் கண்டிப்பாக அவங்க என்ன பேசுனாங்க, நீங்கள் என்னென்ன செஞ்சுருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும். ஸ்வேதா நான் உங்ககிட்ட சொல்கிறேன் ஸ்வேதா, கொஞ்சம் அமைதியாயிரு. அத்தை நான் சொல்கிற கேளுங்க ஸ்வேதா, சொல்கிறத முதல்ல கேளு ஸ்வேதா. வக்கீல் சார் நீங்கள் கிளம்புங்க, நான் அவங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாரதா சொல்கிறாங்க. வக்கீலும் அங்கேருந்து போயிடறாங்க. போன பின்னாடி பார்த்தீங்கன்னா சாரதா சொல்கிறாங்க, என்ன ஸ்வேதா நினச்சிட்டு இருக்க, வக்கீல் முன்னாடி நீ பாட்டில் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க, அத்தை போதும் அத்தை நிறுத்துங்க, ஏன்னா அப்படியே கழிச்சு அனுப்பிச்சு விட்டுறலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? சின்ன வயசுல இருந்தே மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நினைச்சு எவ்வளவு சந்தோஷத்துல நான் இருந்தேன் தெரியுமா? ஆனா அது எல்லாத்தையுமே நீங்க சுக்கு நூறா உடைச்சிங்க. உங்க பையன் பாரதி தான் லவ் பண்றான், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சோடனே நீங்களும் அவனுக்கே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இதுல வேற நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன்னு என் மனசை சரி கட்டுறதுக்காக சொத்துல வேற ஒரு பகுதியை எனக்கு எழுதி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, எழுதியும் கொடுத்தீங்க, நான் வேண்டான்னு உங்ககிட்ட கொடுத்துட்டேன். என்ன நான் அப்படியே அனுப்பிச்சு விட்டுலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களை நான் சும்மா விடமாட்டேன் அத்தை. என்ன ஸ்வேதா ஓவரா பேசிக்கிட்டே இருக்க அப்படிங்கும்போது பார்வதி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ ஏதாச்சும் ஒன்று சொல்லி சண்டை இழுத்து விட்டுற போறாங்க அப்படிங்கிறாங்க. ஸ்வேதா கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லி அறிவும் சொல்றாரு. ஆனா கேட்கற மாதிரி இல்ல. சாரதா சொல்றாங்க, என்ன பயப்படுத்திட்டு இருக்கியா ஸ்வேதா, பேசாம இருந்துக்கோ. இல்ல அத்தை நான் பயப்படுத்தலாம் இல்ல, முடிவே பண்ணிட்டேன். இனி உங்க யாருக்கிட்ட இதை பத்தி பேச போற ஐடியாவே இல்ல, நேரா இதுக்குரிய ஆள் யாரோ அவங்க கிட்ட பேசலான்னு முடிவு பண்ணிட்டேன். வேற யாரு, நம்ம பாரதி கிட்ட தான் இந்த விஷயத்தை பத்தி சொல்ல போறோம் அப்படின்னு சொன்னோன்னு தூக்கி வாரி போடுது சாரதாக்கு. இங்க பாரு, அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாத, இந்த சொத்தெல்லாம் என்ன பண்ண போறீங்க அதை சொல்லுங்க முதல்ல அப்படின்னு சொல்றாங்க ஸ்வேதா. இங்க பாரு, சொத்தெல்லாம் டீட்டெயில் எடுக்கிறதுக்காக தான் பண்ணேன், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க சாரதா. இங்க பாருங்க, எனக்கு நல்லாவே தெரியும் சொத்தெல்லாம் நீங்க வேற ஏதோ பண்ண போறீங்க, உயில் வேற சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைன்னா நான் பாரதி கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன், அப்புறம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா பாரதி தமிழ் ரெண்டு பேரும் ஸ்டெப்ஸ்ல இருந்து கீழே இறங்கி வர்றாங்க. ஓ என்ன ஒரு கோ இன்சிடென்ட், நான் சொல்லலான்ட்டு இருக்கேன், அதுக்குள்ள பார்த்தா பாரதியும் தமிழுமே வந்துட்டாங்க. வா பாரதி வா அப்படின்னு சொல்றாங்க ஸ்வேதா. பாரதிக்கு ஒரு சந்தேகம், ரெண்டு பேர்த்த முகத்தை பார்த்தாலும் ஒரு டென்ஷனா இருக்க மாதிரி இருக்கு, அதை விட சாரதா தான் பயங்கர டென்ஷன்ல இருக்க மாதிரி இருக்கு, இவங்க ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரியும் தெரியுது பாரதிக்கு. என்னாச்சு ஏதாச்சும் பிரச்சனையா ஸ்வேதா, என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாங்க. பாரதி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாரதி, நீ பேசாம போ, இங்க ஒரு ஸ்கூலுக்கு லேட்டாச்சு, பாப்பா கூட்டிட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. இல்லத்த ஏதாச்சும் பிரச்சனையா சொல்லுங்க அப்படிங்கும் போதே ஸ்வேதா அப்புறம் பேசிக்கலாம் ஸ்வேதா, கொஞ்சம் நீ பேசாம இரு அப்படின்னு சொல்றாரு அறிவு. சாரதாவும் ஆமாமா நீ கிளம்புமா, முதல்ல பிள்ளை ஸ்கூல்ல கொண்டு போய் விடணும்ல, கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. இல்லத்த என்ன விஷயம்னு சொல்லுங்க, நான் கேட்டுட்டே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்லு ஸ்வேதா என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாங்க.
பாரதி ஸ்கூல்ல கொண்டு போய் குழந்தைய கொண்டு போய் விட்டுட்டு வர டைம் வேற ஆச்சு பாரு அப்படின்னு சொல்றாங்க. டைமை பாக்குறாங்க பாரதி, பார்த்தா லேட்டு தான் ஆயிருது. சரி நான் ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. பாரதி போன பின்னாடி பாத்தீங்கன்னா அறிவு சொல்றாரு, ஸ்வேதா இதை பத்தி நம்ம எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் விட்டுரு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஸ்வேதா சொல்றாங்க, அப்படியெல்லாம் விடவே முடியாதுப்பா அத்த, இந்த விஷயத்த நான் உங்க மகன் கிட்ட சொல்ல போறேன், அப்ப இருக்குது உங்களுக்கு ஆப்பு அப்படின்னு சொல்லும் போதே சாரதா சொல்றாங்க, அதுக்கு அவசியமே இல்லை, இந்த விஷயம் ஏற்கனவே ஆதிக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோடனே பயங்கர ஷாக்கா பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஸ்வேதா பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டா ஸ்டெப்ஸ்ல இருந்து இறங்கி கீழே வர்றாரு ஆதி. ஸ்வேதா, இந்த விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும், எல்லா விஷயமே எனக்கு தெரியும். இங்க பாரு, இந்த விஷயத்த வச்சு அம்மாவை மிரட்டுற வேலையை இனி வச்சுக்காத. அப்புறம் உங்க எல்லாத்துக்குமே இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். இந்த விஷயம் மட்டும் பாரதிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, சிம்பிள், நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நேரா உங்க குடும்பத்தை இங்கிருந்து நான் அனுப்பிச்சிருவேன். பாரதிக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு சேஃபே தவிர அவளுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க உங்க கதி அதோ கதி அப்படின்னு சொல்லிட்டு கவனமா இருங்க அப்படின்ட்டு அங்கிருந்து போறாரு ஆதி. ஆஹா, மாமாக்கும் தெரிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க ஸ்வேதா. இதை வச்சுதான் நம்ம ஓட்டிக்கிட்டு இருந்தோம், இதே போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது நைட் ஆயிருது. பாரதி பெட்ல உட்காந்துட்டு இருக்காங்க. ஆதி பாத்தீங்கன்னா இன்னைக்கும் போய் தமிழ் கூட தான் நான் படுக்க போறேன் அப்படின்னு சொல்லி தலகாணி எடுத்துட்டு போறாங்க. என்ன அது இப்படி சொல்றீங்களே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறப்பே அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வர்றாங்க. நான் இன்னைக்கு உங்க கூடயே படுத்துக்கிட்டோமா அப்படின்னு கேக்குறாங்க. தாராளமா படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி பாரதி சொல்றாங்க. ஆனா ஆதி என்ன சொல்றாருன்னா, நான் போய் அந்த ரூம்ல படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. தமிழுக்கு ஒரே கவலையாயிருது, என்னடா இது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாளைக்கு என்ன விஷயம் தெரியும்ல அப்படின்னு தமிழ் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டேயுமே கேட்பாங்க. அதைத்தான் 100 தடவை சொல்லிட்டே பேசாம இருடியா அப்படின்னு சொல்லி பாரதியும் சொல்லிடுறாங்க. ஆக்சுவலா ஒரு டான்ஸ் காம்படிஷன் நடக்க போகுது. அதுக்கு வந்து ஆதிக்கிட்ட ஏற்கனவே தமிழ் சொல்லியிருப்பாங்க, 15th வந்து டான்ஸ் காம்படிஷன் நடக்க போகுது, நீங்க கண்டிப்பா வரணும்னு சொல்லியிருப்பாங்க. முதல்ல இதை அப்படியே பிளாஷ்பேக்காக போகுது. சொல்லும் போது ஆதி சொல்லுவாரு, அது அப்படியே என்னோட மைண்டில் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன், கண்டிப்பா வந்துருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை நினச்சிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆயிடுது. ஒரே சோகமாக தமிழ் பாப்பா வந்து டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்காங்க. கரெக்டாக அங்கே ஆதியும் வர்றாரு. ஆதிக்கிட்ட சொல்லுடி சொல்லுடி அப்படின்னு சொல்லி பாரதி சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் பாப்பா சொல்லவே மாட்டேங்கிறாங்க, அமைதியாகவே இருக்காங்க. ஆதியும் சாப்பிட்றாரு. ஒரு ஃபோன் கால் வருது. பாரதி நான் கிளம்புற, தமிழ் நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. ஒரே சோகம் தமிழுக்கு, ஏண்டி இப்படி சொல்லாம விட்டா அப்படின்னு சொல்லி பாரதி திட்டுறாங்க. பரவாயில்லம்மா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போலாம் ஸ்கூலுக்குன்னு ஸ்கூலுக்கும் வந்துடுறாங்க. ஸ்கூலுக்கும் வந்த பின்னாடியும் சோகமா இருக்காங்க. என்னம்மா இது, அப்பா இப்படி மறந்துட்டாரேம்மா அப்படிங்கிறாங்க. அதான் விடு, அப்பா ஏதோ டென்ஷன்ல இருக்காருல்ல, ஆமாம்மா நீங்க சொல்றதும் கரெக்டாக, அந்த டென்ஷன்ல இதை மறந்துட்டாரு. டான்ஸ் காம்படிஷனுக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டீங்களாமா? ஏண்டி நீயும் நானும் தானே நேற்று எடுத்து வச்சோம், அப்புறம் என்ன கேட்டுட்டு இருக்க? சொல்லுங்கம்மா, எல்லாம் எடுத்து வச்சுட்டோமா, திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு வா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்கம்மா. எனக்கு இப்போயும் அப்பா வர்றது ஃபீலிங்காக இருக்குமா. அப்பா உன்னோட விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பாரு, ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை அவருக்கு, ஏதோ ஒரு அப்செட்டா இருக்காரு, அதனாலதான் வந்து இப்படி இருக்காரு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. எனக்கும் புரியுதுமா, பாவம் தான் அப்பா, இருந்தாலும் அவர் வரலன்னு எனக்கு மனசு கஷ்டமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு தமிழ், என்னோட தமிழ் இப்படி இருக்க மாட்டா, எப்பயுமே சந்தோஷமா இருப்பா, நீ அது மாதிரிதான் இருக்கணும் ஓகேவா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. நிறைய பேர் டான்ஸ் காம்படிஷனுக்கு வந்திருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பாரதி சொல்றாங்க, இங்க பாரு தமிழ், நீ டான்ஸ் காம்படிஷன்ல வின் பண்ணணும், இங்க பாரு எத்தனை பேர் வந்திருக்காங்க, நல்லா ஸ்டெப்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? ஆ இருக்குமா, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேல்ல? ஆமாம்மா, மாஸ்டர் எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கம்மா, நீ கான்ஃபிடென்ட்டா டான்ஸ் ஆடணும் ஓகேவா? இங்க பாரு எத்தனை காம்படிட்டர்ஸ் வந்திருக்காங்க, நிறையா குழந்தைங்க வந்திருக்காங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லும் போதே தமிழோட மிஸ் வர்றாங்க. எங்க எத்தனை தடவைங்க உங்களுக்கு கால் பண்றது, நீங்க ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேன்ட்டீங்க. சாரி மிஸ், நான் வண்டியில் வந்துட்டு இருந்தேன், அதனால எடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க பாரதி. நான் ஆக்சுவலாக ஃபோன் பண்ணதே இவ கூட ஆடுற ஒரு பையன், அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவன் வரல அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. ஒரே சோகமாயிடுது தமிழுக்கு, அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னங்க வேற யாராச்சும் ஆடுறதா கொஞ்சம் சேர்த்து விடுங்க, எப்படி தனியாக இவ டான்ஸ் ஆடுவா அப்படின்னு சொல்கிறாங்க பாரதி. பார்க்குறாங்க யாராச்சும் கிடைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து போயிடுறாங்க. நான் எப்படிம்மா டான்ஸ் ஆடுறது, அப்பா வேற என் டான்ஸை பார்க்கறதுக்காக வரல, எனக்கு இதுவும் இப்படி ஆச்சுன்னா நான் என்னம்மா பண்ணுறது, என்னால் தனியாலாம் ஆட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரே அழுக தமிழ். அதுக்கப்புறம் நம்ம பாரதி சொல்கிறாங்க, இங்கே பாரு தமிழ், நீ இதை பற்றிலாம் எதையும் பற்றி ஒரி பண்ணிக்காத, உன்னால் ஆட முடியும், இது ஒரு நல்ல சான்ஸ் உனக்கு, ஒரு சூப்பரான சான்ஸ், உன்னோட டான்ஸ் திறமையை வெளிக்காட்டுறதுக்கான அருமையான ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, நீ ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும் சரியா, ஸ்டெப்ஸ் எல்லாம் மறந்துடாத அப்படின்னு நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க பாரதியும். அதுக்குள்ள அவங்க மிஸ் வர்றாங்க. இங்கே பாரு என்ன தமிழ் நீ அழுதுட்டு இருக்கிற, இதுக்கெல்லாம் போய் அழுகலாமா, நீ நல்லா சூப்பராக ஆடுவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு, கான்ஃபிடென்ட்டாக ஆடு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளை கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் வந்து மேக்கப்லாம் பண்ணி விட்டு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க மிஸ்ஸு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ஆதிக்கு கால் பண்ணுறாங்க பாரதி. ஆ சொல்லுங்க பாரதி, என்னதான் சொல்றது, நீங்கள் தான் எல்லாத்தையும் மறந்துட்டு உங்கள் மனசுக்குள்ளேயே ஏதாச்சும் ஒன்றை வச்சு புழுங்கிக்கிட்டே இருங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்டாலும் நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு பாரதி, ஏன் இப்படி பேசுறீங்க பாரதி, என்னதான் நான் பேசுறதுங்க, சரிங்க நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க அப்படிங்கும்போது ஸ்கூல் காம்படிஷனில் அந்த ஸ்டேஜில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. காம்படிஷனுக்கு வந்த அனைவருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ உங்களுக்கு நான் எங்கே இருக்கேன்னு தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்னமோ பண்ணுங்க உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க பாரதி. அட்டடா எப்படிடா நான் மறந்தேன், தமிழ் இன்னைக்கு சொல்லியிருந்தாலே, ச்சே இப்படியா மிஸ் பண்ணுவேன், சாரி தமிழ் சாரி தமிழ் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு ஆதி. அதுக்கப்புறம் டான்ஸ் காம்படிஷன் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஒவ்வொரு ஸ்கூல்ல இருந்தும் ஒவ்வொரு குழந்தைங்க வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க பாரதி. இதோட இந்த எபிசோட் முடியுது.